Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மன அழுத்தத்தை போக்கும் வழிகள் அப்படிங்கிற விஷயத்துல ஒரே விஷயத்தை நம்ம இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. மன அழுத்தங்கிறது எதனால ஏற்படுது அப்படின்னு சொன்னா, இந்த மனதால் ஒரு விஷயத்தை ஏற்க மறுக்கிற போது, அல்லது இந்த மனம் ஏற்க மறுக்கிற ஒரு விஷயத்தை திணிக்கிற போது, அந்த ரெண்டு விஷயத்தினால தான் மன அழுத்தம் ஏற்படுது. இந்த மன அழுத்தம் என்பது மனதை மாத்திரம் அழுத்தக்கூடியதல்ல, அது ஒட்டுமொத்த மனிதனையே அழுத்தக்கூடியது. அப்படியானால் இதிலிருந்து வெளிவருவதற்கு நாம் என்ன செய்யலாம், எப்படி கையாளலாம்? ஏன்னா இந்த உலகத்துல நம்மளை சூழ்ந்து இருக்கிற மனிதர்கள்லாம் எக்கச்சக்கமான மன அழுத்தத்துல இருக்கிறாங்க. சிலர் தேவையில்லாத மன அழுத்தத்தை தூக்கி போட்டு சுமப்பாங்க. சிலர் தேவையில்லாத மன அழுத்தத்தை தேடி போய் தன்னிட்ட வாங்கிக்குவாங்க. ஆனால் எப்படியோ ஒரு மன அழுத்தத்தை சுமந்து கொள்ளுகிற பாத்திரங்களாக இன்றைய மனித சமூகம் இருக்கிறதே நம்ம பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த மனித சமூகத்துக்கிட்டேருந்து நாம் நம்முடைய மன அழுத்தத்திலிருந்து எப்படி வெளியில வரலாம், அதை எப்படி தற்காத்துக் கொள்வது? நான் அருமையான, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நம்முடைய உணவு, நம்முடைய உடை, நம்முடைய உடல் அமைப்பு, நம்முடைய உறவுகள் சார்ந்த இந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஒவ்வொன்றிற்குமான மருந்தை கடவுள் நம்முடைய உடல்களிலே கொடுத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஒன்றுமில்லை, நாம் உணவு உண்ணுகிற பொழுது நம்முடைய உணவு குழாய்களில் ஏற்படுகிறதான எல்லா சிக்கல்களுக்கும் பெரும்பான்மையான பிரச்சனைகளுக்கும் நம்முடைய உமிழ்நீரே மருந்தாகிறது என்று சொல்வார்கள். வெளியில ஏற்படுகிற காயங்களுக்கே பாருங்க, டக்குன்னு என்ன செய்வாங்க, நம்முடைய உமிழ்நீரை தொட்டு தான் வைப்பாங்க. இதெல்லாம் அப்படியே ஏன்னா இதோடைய ஆறுதல் ஆற்றக்கூடிய தன்மை இதில் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். அதே போலவே மன அழுத்தம் எதனால் ஏற்படுகிறது? நம்முடைய வாயின் வார்த்தைகள் அல்லது பிறருடைய வாயின் வார்த்தைகள், செய்கைகள், இவற்றினால் மன அழுத்தம் ஏற்படுகிறது. இதை சரி செய்வதற்கு நாம் கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலை என்னவென்று சொன்னால், சிரிப்பை நம் கைவசம் கொண்டிருக்க வேண்டும். என்னங்க மன அழுத்தத்துக்கு அது நீங்க வாழ்க்கை அமைப்புல நான் சொல்றதை கொஞ்சம் கீப் பண்ணி பாருங்க. சிரித்து கொண்டே பேசவும் பழகவும் கற்றுக்கொள்வீர்களானால் மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுதலை வர முடியும். ஏன்னா சில விஷயங்களை நாங்கள் என் தந்தையிடமிருந்து இந்த விஷயங்களை சில விஷயங்களை கற்றுக்கொண்டது உண்டு. அருமையானவர்களே, சில ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்தும் அந்த இடத்துல கோபப்படாம எப்படி ஏமாத்துறான் பாருங்க என்று சிரிப்போடு பேசுகிறவர்கள் உண்டு. சில விஷயங்களை சில பொருளை எடுக்கிறார்கள் என்று தனக்கு தெரிந்தும் பாருங்க, ஆள் இருக்கும்போதே எடுக்கிறான் பாருங்க என்று சிரிப்போடு பேசுகிறவர்களும் உண்டு. அதே செயலை மிகுந்த உக்கிரத்தோடு பாய்கிறவர்களும் உண்டு. இது எங்க? அப்படியானால் நம்முடைய இந்த மாதிரியாக நடைமுறைகளில் சில விஷயங்களில் மனிதர்களோடு குடும்பங்களோடு பகிர்ந்து கொள்கிற பொழுது கொஞ்சம் புன்னகையை வரவழைத்து கொண்டு பழகி பேசி நீங்கள் சரி செய்ய கற்றுக்கொள்வீர்களானால் நிச்சயமாக இந்த மன அழுத்தத்திலிருந்து சில சில பகுதிகளிலிருந்து நாம் விடுதலையாக முடியும். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கும்போது அதை மிக கோபகரமாகவும் அதை மிக அழுத்தமாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அது உங்களை முதலாவது பாதிக்கிறது. ஆகவே எல்லாம் என்ன செய்வது, இப்படி உலகம் அப்படி இருக்கிறது. சிலர் பார்த்தீங்கன்னா எப்படி உலகம் எப்படி இருக்கு பாருங்க, சார் ரொம்ப மோசமான உலகங்கன்னு சொல்லி தன்னை நொந்து உலகத்தை நொந்து தன்னை நொந்து குடும்பத்தை நொந்து ஒட்டுமொத்தமாக நொந்து போவாங்க. அதே ஒரு சிலர் இந்த உலகத்தை பார்த்து சிரிச்சுக்குவாங்க, பாருங்க பொல்லாத உலகங்க, இதுல தப்பிச்சு போகணும்னா ரொம்ப டெக்னிக் வேணும், கிருபை வேணும் என்று சொல்கிறவர்களும் உண்டு. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற விஷயம், உங்களை யாரும் ஏமாற்றுகிறார்கள், யாரும் உங்களை கோபப்படுத்துகிறார்கள், உங்களுக்கு விஷயங்களை வசப்படுத்த விரும்புகிறார்கள் என்று சொன்னால் அந்த முறையை நீங்கள் கையாளுங்கள். ஆனால் உங்களுக்குள் ஒரு புன்னகையை வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் இல்லாமல் வாழலாம். இதை உங்களுக்கு ஆண்டவரும் அனுக்கிரகம் செய்வார். நீங்கள் மகிழ்ச்சியோடு தான் அவர் வாழ விரும்புகிறார். இன்னும் மன அழுத்தத்தை போக்குவதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற மற்ற பகுதிகளெல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாம் அடுத்த பகுதியில் சந்திப்போம். Thank you.